இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த சில நாட்களாகவே பதற்றம் அதிகரித்து வருகிறது. ஜம்மு காஷ்மீரில் சுற்றுலா பயணிகளை சீண்டியதன் காரணமாகவே இந்த தாக்குதலுக்கு காரணமாக உள்ளது. அதற்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூரை இந்தியா நடத்தியது. பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை நீக்க வேண்டும் என்ற முயற்சியில்தான் இந்தியா முதலில் பதிலடியை தொடங்கியது. இந்தியா பாகிஸ்தான் இடையே பரஸ்பர உறவை தொடக்கத்தில் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்படுவதாக அறிவித்தவுடனே வாகா எல்லை பகுதியை மூடுவதாக பாகிஸ்தான் தெரிவித்தது. தொடர்ந்து இந்தியாவை சீண்டிய பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவே ஏற்றுமதி இறக்குமதியை நிறுத்துவதாக அறிவித்தது. இதற்கிடையே நேற்றைய தினம் காஷ்மீர் உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளையும் குறிவைத்து பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியது. இதனால் எல்லையில் பதற்றம் நீடித்து வருகிறது. வெளியுறவுத்துறை அமைச்சகம் மற்றும் உளவுத்துறை அமைச்சகம் முப்படை தலைவர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டது. இந்தியா பாதுகாப்பு படைகளின் நிலைகளை குறிவைத்து பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல் நடத்த முயன்றதாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானில் இருந்து எல்லையை தாண்டி அமிர்தசரஸ் வந்த ட்ரோன்களை இந்திய படைகள் சுட்டு வீழ்த்தியது. ஜம்மு காஷ்மீரில் பூஞ்ச் உள்ள பொதுமக்களின் வீடுகளை குறிவைத்து பாகிஸ்தான் ஷெல் தாக்குதல் நடத்தியது. இந்திய தரப்பில் எந்த உயிரிழப்பும் இல்லை, பொதுமக்களின் வீடுகள் மட்டும் சேதமடைந்துள்ளன. இந்த நிலையில் நேற்று இரவு பாகிஸ்தான் 500க்கும் மேற்பட்ட சிறிய ட்ரோன்களை பாகிஸ்தான் ஏவியது. அவற்றை இந்தியா தாக்கி அழித்தது. மேலும் இந்தியாவை தாக்க பாகிஸ்தான் துருக்கிய ட்ரோன்களை பயன்படுத்தியதாக கர்னல் சோஃபியா குரேஷி தெரிவித்திருக்கிறார். மேலும் 36 இடங்களில் ஊடுருவ முயற்சிப்பதற்காக சுமார் 300 முதல் 400 ட்ரோன்களை பயன்படுத்தியது பாகிஸ்தான் ராணுவம். இந்திய ஆயுத படைகள் பல்வேறு வழிமுறைகளை பயன்படுத்தி இந்த ட்ரோன்களில் பலவற்றை சுட்டு வீழ்த்தின. இத்தகைய பெரிய அளவிலான வான்வழி ஊடுருவல்களின் நோக்கம் வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு சவால் விடுவதுதான். ட்ரோன் அட்டாக் குறித்து தடயவியல் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. ஆரம்பகட்ட விசாரணையில் அவை துருக்கி தயாரிப்பான அசீஸ் கார்டு சோங்கர் ட்ரோன்கள் என்று தெரியவந்துள்ளன. பயணிகள் விமானத்தை கேடயமாக பயன்படுத்தியது பாகிஸ்தான் ராணுவம். ஏர்பஸ் 320 ரக பயணிகள் விமானத்தை கேடயமாக பயன்படுத்தியது பாகிஸ்தான். எல்லை கோட்டுக்கு அப்பால் இருந்து குண்டுகளை வீசியது பாகிஸ்தான். இந்திய வான்வெளியில் பயணிகள் விமானங்கள் எதுவும் பறக்கவில்லை. அதே சமயம் பாகிஸ்தான் வான்வெளியில் பயணிகள் விமானங்கள் பறக்க அனுமதிக்கப்பட்டிருந்தன. இந்திய ராணுவம் கொடுத்த பதிலடியில் பாகிஸ்தானுக்கு பயங்கர சேதம் ஏற்பட்டுள்ளது என்று கர்னல் சோஃபியா குரேஷி தெரிவித்துள்ளார். இதனால் வரும் நாட்களில் துருக்கி உதவியுடன் தற்போது பாகிஸ்தான் நடந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. பாகிஸ்தான் முயற்சி தோல்வி அடைவதை பார்த்து மற்ற நாடுகள் இந்தியாவின் தத்ரூபத்தை கண்டு அஞ்சி வருவதாக கூறப்படுகிறது.